வணக்கம் வள்ளுவரே. ஒரு சேட்டைக்காரன் சின்ன பையன் அவன் தம்பியை சுளீர்னு அடிச்சிட்டான். தம்பி அழுததை பார்த்து இவன் சிரிக்கிறான். நான் என்ன பண்ணேன் தெரியுமா? அதே மாதிரி இவனுக்கு சுளீர்னு ஒரு அடி கொடுத்தேன். உடனே இவன் அழ ஆரம்பிச்சிட்டான். வலிக்குதுன்னு அழுதுகிட்டே சொல்லுதான். இதை மாதிரி தானே தம்பிக்கும் வலிக்கும், அது புரிஞ்சா தம்பி அடிப்பியான்னு கேட்டேன். அப்போ தான் அவனுக்கு தன் தவறு புரிஞ்சுது. மாட்டேன்னு தலையாட்டுறான். ஒரு பெரிய தத்துவத்தை இந்த நிகழ்வு மூலமாக அருமையாக சொல்லிட்டே அப்பனே. நாம் எல்லாருமே நமக்கு எதெல்லாம் துன்பம் தருகிறதுன்னு நினைக்கிறோமோ அதை மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது. இதைத்தான் இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல்னு இன்னா செய்யாமை அதிகாரத்தில் முந்நூற்றி பதினாறாவது குறளாக சொல்லி வச்சேன். நாம் எப்படி நடந்துக்கணும்னு அருமையாக வழிகாட்டிட்டீங்க வள்ளுவரே. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். நமக்கு எதுவெல்லாம் துன்பம் தருகிறதோ, கஷ்டத்தை கொடுக்கிறதோ அப்படின்னு நாம் நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட துன்பம் தரும் செயல்களை அடுத்தவங்களுக்கு நாம் செய்யவே கூடாதுன்னு சின்ன குழந்தைக்கும் புரிகிற மாதிரி அருமையாக எடுத்து சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.